Soori என்ன கைதட்ட காணோம்? நீ கூப்பிட்டு வந்த ஆட்கள்லாம் தட்ட சரியா வேலை செய்யல பத்தியா?
இதான் சார். சார் எல்லாமே அன்பு தம்பிகள் தான் சார், அன்னைகள் தான் சார்.
அப்பா அப்போ உன் பேரை சொன்ன உடனே ஏன் கைதட்டல, விசில் அடிக்கல?
இல்லைங்க சார், அது நீங்க பேசுறப்ப குறுக்கிடக்கூடாதுன்றதுக்காக அமைதியா இருக்காங்க சார்.
இப்போ எத்தனை படத்தில் நடிக்கிறீங்க? எத்தனை படத்துல கதாநாயகன் நடிக்கிறீங்க?
சார் இப்போ 3 படத்தை நடிச்சு முடிச்சிருக்கேன் சார்.
இல்லையா, எத்தனை படத்துல கதாநாயகனா நடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்கிறேன்.
கதை நாயகனா அடுத்த 2 படத்துல நடிக்க போறேன் சார்.
2 படத்துல நடிக்க போறீங்க. கதாநாயகனா உன்னை ஆக்குனதே Vetrimaaran தான்.
சார்
காமெடி தானே நடிச்சிட்டு இருந்தேன்.
ஆமாங்க சார்.
இப்போ நீ கதாநாயகனா நடிக்கிறது காமெடியா கதாநாயகனா? சும்மா தான்.
சார் இதுவும் பதிவு தான் சார், வாழ்நாள் மறக்க முடியாத பதிவு தான் சார்.
இப்போ எல்லா படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் மாதிரி இந்த படத்தினுடைய நடக்கல. சும்மா உன் பேரை சொன்ன உடனே நிறைய கை தட்டுவாங்கன்னு நான் முதல்ல வந்து நான் வந்த உடனே எனக்கு கை தட்டுவாங்கன்னு பார்த்தேன், பண்ணல. சரி Soori பேரை சொல்லிடலாம், அதனால கை தட்டுவாங்கன்னு கை தட்டுவாங்களான்னு நினைச்சு சொன்னா கை தட்டல. அதனால தான் உன்னை கூப்பிட்டேன்.
சார் அது நீங்க இருக்கேன்றாங்க சார். சார் எனக்கு எவ்வளவு எங்கேருந்து வந்து எனக்கு உங்ககிட்ட ஒர்க் பண்றப்ப இவ்வளவு ஒரு பாக்கியம் கிடைச்சி இவ்வளவு பரபரப்பா சந்தோஷமா இருக்கணும். இப்போ ஏற்கனவே அத்தனை பேர் இருக்காங்க, அதனால அவங்களுக்கு அதே சந்தோஷம் தாங்க சார்.
ரொம்ப சந்தோஷம்.
உங்ககிட்ட நான் ஒர்க் பண்றதில்ல. ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
Thank you sir.
இப்போ எல்லா படத்தினுடைய